டாக்டர், உடம்பெல்லாம் சூடா இருக்கு.
இங்க வந்து உட்காருமா. மூச்சை இழுத்து விடுமா. திரும்புமா. திரும்ப. இது மருந்து மாத்திரையில குணமாகிற வியாதி இல்லம்மா.
விடுறா கைய, நீ எல்லாம் ஒரு டாக்டர். வயசு பொண்ணுக்கு தனியா வந்தா இப்படி நடந்துக்கிறானுங்க. செட்டியாரே, ஒரு கலர் கொடுங்க. இந்தாங்க பாட்டில்.
காசு வேணாம்.
எதுக்கு?
இவ்வளவு நேரம் உன் கலரை பார்த்துருந்தேன்ல, கலருக்கு கலர் சரியா போச்சு.
என்னது?
நீ ஊருக்கு அனுப்பல மகமா, உங்ககிட்ட போய் நான் காசு வாங்கினா?
அதானு பார்த்தேன். ஜாக்கெட் தைக்கணுங்க.
தச்சிருவோமே.
இந்தாங்க அளவு ஜாக்கெட்.
இது பழசு, அளவு எடுக்கலாம் உள்ளவா.
சீ நாயே, ஒருத்தன் கூட யோகியதாவே இல்ல.
மூச்சு வாங்குதா? அண்ணே,
என்ன
ஒரு முக்கியமான விஷயம். அந்த டாக்டரும் டெய்லரும் உங்க முறை பொண்ணு பொண்ணுகிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாங்க.
அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லியே.
வெளியில தெரிஞ்ச அவமானம்னு பொண்ணு யாருக்கிட்டையும் சொல்லாத இருந்திருக்கும்.
அவனுங்களை எந்த வழியில கவனிக்கணுமோ அந்த வழியில கவனிக்கிறேன். வணக்கம் டாக்டர்.
என்ன தம்பி உங்களுக்கு?
உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குது, அதுக்கு எதனா டானிக் எழுதி கொடுங்களேன். வாட்டர் பெரிஸ் காம்பவுண்ட். நல்ல டாக்டர் நீங்க. முதல்ல இதை நீங்க குடிங்க.
நான் ஏன் சாப்பிடணும்?
உதவாங்கிறது உடம்புல ஒரு தெம்பு வேணா, அதுக்குதான்.
என் கிளினிக்ல வந்து என்னைய கரெக்டா பண்றியா?
நீ போலி டாக்டர் இப்போதைக்கு எனக்கு தான் தெரியும், போலீஸுக்கும் தெரியப்படுத்த வச்சிடாத.
அதையும் எடுக்கிற?
என்ன விஷ ஊசியா?
வேண்டாம் வேண்டாம்.
எனக்கு அளவு எடுத்து ஒரு ஜாக்கெட் தை.
நீ ஆம்பளை ஆச்சே, ஜாக்கெட் தைக்க சொல்ற?
உனக்கு தெரியாதா? இனிமே ஆம்பளைங்கெல்லாம் ஜாக்கெட் போற ஃபேஷன் வரப்போகுது, அதான் நான் முந்திக்கிட்டேன்.
உன்னை பைத்தியன்னு கேள்விப்பட்டது சரிதான்.
அப்படியா? உன் வலது கை எது?
இதுதான்.
அந்த டெய்லரும் டாக்டரும் நாலு சாத்து சாத்தினாரா, அதான் அவர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலான்னு போறேன்.
ஐயோ, அவனுக்கு பைத்தியம்னு தேவர் சொன்னாரம்மா. எதுக்கு நீ ஜாக்கிரதையாரு, கொதறிட போறான். போ போ. ஐயா,
ஓ சாமியோ, ஆராய்ச்சி பண்றவரே தைரியமா வாங்க. நாங்க ஒண்ணும் உங்களுக்கு அடிச்சு தின்னுட மாட்டோம்.
பணம் விடுறேன். எவ்வளவுமா வேணும்?
நாங்க ஒண்ணும் இனாமா வாங்க மாட்டோம். இன்னைக்கு நாங்கெல்லாம் ஊருக்கு போறோம் சாமி. ஏதோ பழகிட்டோமே, அதான் மனசு கேட்கல, சொல்லிட்டு போலான்னு உங்களை கூப்பிட்டேன். என்ன மறந்துட மாட்டீங்களே சாமி?
அதுல பாருங்க, எக்கச்சக்கமா சொத்து இருந்தாலே கணக்கு வழக்கு வச்சுக்கிறது கஷ்டம். அதனால நான் தான் உங்க வீட்டுக்காரர்கிட்ட எல்லாத்தையும் கழிச்சு கட்டிடுங்கன்னு சொன்னேன்.
ஆஹா, இதெல்லாம் உங்களோட வேலை தானா?
ஆமாமா,
உங்கள மாதிரி ரெண்டு ஆள் இருந்தா போதும்யா.
குடும்பம் நடு ரோட்ல தான் வந்துடும்.
என்ன முணங்குறீங்க?
வள்ளல் குடும்பம்னு வாயார வாழ்த்துவாங்கன்னு சொன்னேன், தப்பா?
ரோடு காலியாகுது, எதனா பண்ணலாம்னு நினைச்சேன். ஏதோ ரெண்டு வருதுங்க.
பண்ணுவேன் பண்ணுவேன். அதுங்க யாருங்களோ இல்ல, எங்க ஊர் டீச்சர். கம்முன்னு வாங்க. வணக்கம் டீச்சர்.
வணக்கம்மா.
என்ன எப்படி நீங்களும் ஸ்டூடெண்ட் ஒரே கடையில ஒரே உடையில வந்திருக்கீங்க?
அதுவா, எங்களுக்குள்ள எந்த வித்தியாசமும் இல்ல. நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி பழகுறவங்க.
ஆமா, இதுல யார் அக்கா யார் தங்கச்சி?
டீச்சர் தப்பா எடுத்துக்காதீங்க, எங்க அத்தா அப்படித்தான் ஒரு மாதிரி.
ஓஹோ அப்படியா? நாங்க வரோம்.
சரி வாங்க. அவங்களுக்கு அவங்க அப்பா மணிமேகலன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னே தெரியல. பாவம் 35 வயசா இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
அதுக்கு அவங்களே வருத்தப்பட்ட மாதிரி தெரியல, நீ எதுக்கு வருத்தப்படுற? உனக்கு உங்க அப்பா மணிமேகலை பேர் வைக்கல, அதுக்கு சந்தோஷப்படு. நீ வண்ணாத்தி பொண்ணம்மா?
ஆமா.
என்ன தெரியுதா?
தெரியலையே, நீங்க யாரு?
நான் தான் கணக்கு பிள்ளை அக்கா மகன் மாணிக்கம். அந்த காலத்துல நீ எப்படி இருப்ப தெரியுமா? சும்மா பவுன் கணக்கா இருப்ப. என்ன அப்ப நான் சின்ன பையன், இப்ப நான் வளர்ந்துட்டேன். ஆனா நீ தான் சாயம் போன சேலை மாதிரி ஆயிட்டேன்.
மென்டல்
ஹிஸ்டீரியா பேஷண்ட் கூட்டிட்டு மெட்ராஸ் போனாரே, ஒருவேளை ராஜாவோட டாக்டர் இவர் பார்த்துட்டு பாருவோம். ஏங்க நீங்க எப்ப மெட்ராஸ்ல இருந்து வந்தீங்க?
இன்னைக்கு காலைல வந்தேன். அங்க மனோதத்துவ டாக்டர் பரசுராம் இல்ல, அவர் தான் நம்ம டாக்டர்.
அவர் தான் நம்ம டாக்டர்.
அவர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் பண்ண வைத்தியத்தால தான் முழுசா குணமாச்சு.
முழுசா குணம் ஆன மாதிரி தெரியலையே.
இன்னும் மாத்திரை எல்லாம் பாக்கி இருக்குல்ல.
அப்படியா?
அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் குணமாகும். ஏங்க இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
நான் ஏன் சொல்ல போறேன், நமக்கே ஊர் உம்பு.
வரேங்க.
நான் சொன்னது சரியா போச்சா?
சரிங்க.
வா.
బండు రీతి కోలు వియ వయ్య రామ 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 రామ.
இப்படி பாடினா பயிர் வளரும்னு வயல்ல உட்காந்து பாடுறது வழக்கம்.
பாடுபட்டாலும் பயிர் வளரும், பாட்டு பாடினாலும் பயிர் வளரும். இந்த மண்ணுல உங்க ஆதரவால தானே சங்கீத பயிர் செழிச்சு வளருது. காவேரி கரையில கர்நாடக சங்கீதம் கட்டி காக்கப்படுதுன்னா அதுக்கு தேவரையா தானே காரணம்.
நாங்க பரம்பரை பரம்பரையா சங்கீத வளர்ச்சிக்கு உதவி செய்யறதுதான் வழக்கம். ஆனா சங்கீதத்தோட சக்தி என்னன்னுதான் யாருக்குமே புரியல.
அது என்ன அப்படி சொல்லிட்டேள்? அமிர்தவர்ஷி ராகத்துக்கு மழை பெய்ய வைக்கக்கூடிய சக்தி உண்டாச்சே.
எந்தரோ மகானுபாவலு எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கு வந்தனமோ எந்தரோ.
நான் எந்த ஊரும் இல்ல, இந்த ஊர் மகானுபாவலு தான். தேவர, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சங்கீத மேதைகளோட சங்கீதத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
மேதைகளா? எங்க அவங்க?
இவங்க தான் கணக்குல நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு இவங்க தான் கச்சேரி. இவங்களை அழைச்சிக்கிட்டு வர வேண்டியது உன் பொறுப்பு.
கவலையே படாதீங்க, கண்டிப்பா கல்யாண மண்டபத்துக்கு நான் இவங்களை அழைச்சிக்கிட்டு வரேன். ஆனா கச்சேரி ஆரம்பிச்ச உடனே ஜனங்க செதறி போகாம அவங்கள தக்க வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
அமிர்தவர்ஷினி ராகம் பாடினா மழை பெய்யும்னு இவங்க எல்லாம் சொல்றாங்க.
ஐயோ, பாட போறீங்களா?
பாடினா போச்சு.
உங்களுக்கு என்ன போச்சு? அப்ப நான் போய் கொடைய கொண்டாந்துடுறேன். எனக்கு இந்த மழையில நனைஞ்சா உடம்புக்கு ஒத்துக்கிறது இல்ல. நல்ல வேளை உங்க கச்சேரிய ஊருக்கு வெளியே வச்சுக்கிட்டீங்க. இது என்ன செங்குத்தா இருக்குது, டோலக்கா?
என்னங்க
சரியான ஞான சூன்யம் போல் இருக்கு.
அவன் பைத்தியங்கிற விவரத்தை எப்படியும் தேவர்த்த சொல்லிடணும். கண்டிப்பா சொல்லிடணும்.
அடடே, எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா?
வணக்கம் தேவரையா.
வாத்தியாரையா, என் பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்க எல்லாம் குடும்பத்தோட வந்திருந்து சீரும் சிறப்புமா நடத்தி கொடுக்கணும்.
தேவரையா, செய்தி தெரியுமா? கணக்கு பிள்ளையா மருமகன் மென்டல் கிளினிக்ல வைத்தியம் செஞ்சுக்கிட்டவனா.
அது அவனே என்கிட்ட சொன்னான், வேற யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு வேற சொன்னான். இப்ப கூட மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கானா.
அப்படியா சங்கதி? நம்ம வீட்டு மரக்குதிரையில உட்காந்து அந்த பையன் பாட்டு பாடுறப்பவே எனக்கும் சந்தேகம்தான். அது மட்டும் இல்ல, நான் கம்பர் விழாவில பேசுனதை வந்து கணக்கு பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேனா, அதுக்கு அவன் நக்கலாவே பேசிக்கிட்டு இருந்தான். நம்ம ஊர் கிழவிங்கல்ல, அவங்கள பார்த்து அழகி அழகின்னு சொல்லிட்டு இருக்கான். இவனுடைய நடவடிக்கை எல்லாம் பாக்குறப்போ உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே சந்தேகம் வரதான் செய்யும். எதுக்கும் பொறுமையா இருந்து உண்மை என்னன்னு கண்டுபிடிப்போம்.
ஆ.
அதோட அவன் தான் மாப்பிள்ளத்தோட இந்த கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டு சார்பில் அவன் தான் இருப்பான்னு பாட்டி விட்டுட்டு போயிடுச்சு. எதுக்கும் நான் மதுரைப்பட்டிக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு வந்து பேசிக்கோமே. இந்தாங்க.